என்னை கேக்குறான், நீ ஏன் இந்த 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 கருணாநிதியே இவங்களே ரொம்ப திமுகவை ரொம்ப திட்டுறீங்கன்னு. ஏய், வேர்ல விஷம் இருக்கும் போது அதை தான்டா முதல்ல வெட்டணும், அதான் முதல்ல வெட்டணும். ஏ, செயலிதாங்கிற கிளை இருக்குல்ல, அதுக்கு வேறே karunanidhi தானடா. ஏ, அறிவார்ந்த எனது மக்கள் முன்னாடி நான் கேட்கிறேன், உங்கள் அன்பு மகன் கேட்கிறேன், உங்கள் அருமை உடன் பிறந்தவன் கேட்கிறேன், ஐயா கலைஞர் மட்டும் ஐயா காமராஜரை போல, ஐயா கக்கனை போல இருந்திருந்தால் ஏது எம்ஜிஆர், ஏது jeyallaitha, ஏது? நீங்களா ஜெயலலிதா முதலமைச்சராக்குனீங்க? ஆக்குனது கலைஞரும் அவர் மகனும். இந்த குறை இவ்வளவு சரியில்லை, இந்த ஆட்சி சரியில்லை, இந்த அது சரியில்லை, இது சரியில்லை, இந்த சரியில்லாத ஆட்சியை பிரசவித்ததே நீங்க தான் ஐயா. ஜெயலலிதாவின் அத்தனை தீமைகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டியதே ஐயா கலைஞரும் அவர் மகனும் தான் ஐயா. போன ஐந்தாண்டு கால ஆட்சி சரியாக இருந்திருந்தால் எதற்காக jeyallaitha முதலமைச்சராகிறார்? ஏன் ஜெயலலிதாவுக்கு மக்கள் வாக்கு செலுத்துகிறார்கள்? அவன் முடிவு பண்றான், உன் கொடுமையை பார்க்க சைக்கல போறான் அப்படின்னு குத்துறான் வெறுப்புல. நீ தாய் கழகம், உன்னை விட அந்த அம்மா அதிக வாக்கு வங்கி வச்சிருக்க காரணம் என்ன? மிகச்சிறந்த தலைவி என்றா, அன்னி பெசன்ட் அம்மையார் அன்னை தெரேசா என்றா? இல்ல, உங்க மேல இருக்க வெறுப்பு, கோபம் அதானே. நீங்க ஜோதிபாசு போல, இல்ல எங்க ஐயா காமராஜ் போல தோல்ல துண்டு போடுறாங்க கூட்டத்துக்கு, தோல்ல துண்டு. நெல்லை ஜெர்மனிட்ட, ஏய் ஜெர்மனி அந்த துண்டெல்லாம் பத்திரமா மடிச்சு பின்னாடி வைப்பா, இந்த சென்னையில பாலமந்திர் பள்ளிக்கூடத்துக்கிட்ட பிள்ளைகளுக்கு கொண்டு கொடுக்கணும், நான் ஐயா கூட்டத்துக்கு போயிருக்கார் துண்டோட வரும்னு காத்து கிடக்கும். தோல்ல போடுற துண்டை வச்சு மக்களுக்கு தொண்டு செய்த பெருமகன்டா பெருந்தலைவர் காமராஜர். ஆனா உங்க வீட்டுல உங்களுக்கு வர சால்வையில என்ன பண்றீங்க? அப்படியே மடிச்சு மடிச்சு பின்பக்கம் எடுத்துட்டு போய் மறுபடியும் அதே கடையில வித்துட்டு வரீங்களடா அயோக்கிய பயலுகளா.